எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு கிளாமரஸாக ஒரு டைட் அவுட்ஃபிட் போட்டு போகணுங்கிறது ஒரு கேள்வி வந்துச்சு. யாமினி யாமினின்னு சொல்லிட்டு ஒரு பேரை மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருக்காரு. படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு டீசெண்டான ஒரு படம். அவன் போர்ஷன்லாம் உட்காந்து பார்க்க முடியல. ஹீரோ வந்து அவங்கள சிஸ்டர்னு கூப்பிடுறது. படம் வந்து அந்த எங்கெங்க அந்த பொண்ணுங்க வராங்களோ ரொம்பவே கிளாமர் வந்து தூக்கலாக காமிச்சிருக்காங்க. ஹாய், நான் உங்கள் டைரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து dexter படம் பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ வந்து ரொம்ப ஒரு டிஸ்டர்ப்டாக இருக்கார். அவர் வந்து ரொம்ப ஆல்கஹால் சாப்பிட்றாரு, அவரால் தூங்க முடியல. யாமினி யாமினின்னு சொல்லிட்டு ஒரு பேரை மாற்றி மாற்றி சொல்லிகிட்டே இருக்கார். யாமினி யார்? இதை வந்து ஒரு ஃப்ளாஷ் கட்ஸில் டக்குன்னு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு போயிட்டு வர மாதிரி இவரும் யாமினியும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு படத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஓப்பனிங் எடுத்த உடனே யாமினியை காமிச்சிட்டு ஒரு சூப்பரான ஒரு சாங் வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க. அது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு சூப்பராக இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு அந்த ஹீரோயினே ஆடியன்ஸ் லவ் பண்ணுற அளவுக்கு அந்த ஹீரோயின் அந்தளவுக்கு சூப்பராக காமிச்சிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் இந்த படம் வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட் படம், வயலன்ஸ்க்காக ஏ சர்டிஃபிகேட். பட் அதனால இந்த டேரக்டர்ஸ் வந்து அந்த லிபர்ட்டியை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நல்லாவே வந்து கிளாமரான சாங் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த ஹீரோயின் மேலே ஒரு லவ் மாதிரி வந்துடுது. இன்னொன்று என்ன ஒரு சொல்லி புலம்புறாருன்னா, யாமினியை வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்பிகிட்டு இருக்காரு. ஸோ ஒரு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறாரு, இவர் நிலைமையிலேருந்து எப்படி வெளில வராரு, அந்த கொலை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள என்ன பழி வாங்க போகிறாரா, அவங்கள எப்படி கண்டுபிடிக்க போகிறாரு, யார் கொலை பண்ணாங்கிறது இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி. ஹீரோயின் வந்து ரொம்பவே அழகாக காமிச்சிருந்தாங்க. அந்த ஓப்பனிங் சாங்லேயே வந்து அதோ சாங்கும் சூப்பராக இருக்கும், விஷுவலைசேஷனும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சாங்லேயே நம்ம அவங்கள பார்க்கும்போது நம்ம வந்து அவங்கள லவ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடியன்ஸோட ஃபோக்கஸ் வந்து அந்த ஹீரோயின் மேலே போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் படம் வந்து நிறைய அந்த ஃப்ளாஷ் கட்ஸில் அந்த ஒரு ஒரு சீன் காமிக்கும் போது அதுலேயும் கொஞ்சம் தாராளமாக கிளாமர் வச்சுருக்காங்க. அந்தந்த சீன்ஸ் கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த படத்தோட ஃபீல் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது படம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம், ஒரு ரெகுலர் கமர்ஷியல் சினிமா பார்க்காம ஒரு டிஃப்ரெண்ட்டான படம், அதே டைம் ஒரு எங்கேஜிங்கான ஒரு கண்டென்ட்டை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒரு டீசெண்டான ஒரு படம். செகண்ட் ஹாஃப் தான் வந்து படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸ்ஸு. படம் வந்து ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் தான். பட் இதுலேயே ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் போர்ஷன் வருது. அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸாக இருக்கும், மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் இருக்கும். ஸோ இந்த கிரைம் த்ரில்லர் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் க்ரைம் பண்ணுறாங்களோ ஒரு நல்ல க்ரைம் த்ரில்லருக்கு வந்து அந்த கேரக்டரை வந்து முன்கூட்டியே நம்ம காட் சீனில் காமிச்சிட்டு ஆடியன்ஸை கெஸ் பண்ண விடாமல் கடைசியாக வந்து ஓ இவன் தான் அதை பண்ணான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறது. இந்த படத்தில் வந்து அவனை வந்து இன்ட்ரோ பண்ணுறதே வந்து லேட்டாக தான் இன்ட்ரோ பண்ணாங்க. அவன் வந்துட்டு ஏன் பண்ண ஏது பண்ண அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு லென்த்தாக பண்ணுறான். அதுக்கப்புறம் நான் அவனை இது பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜவ்வாக இழுத்துட்டான். அவன் போர்ஷன்லாம் உட்காந்து பார்க்க முடியல. ஏன்னா ரீசன் வந்து ரொம்ப ஒரு சில்லத்தனமான ஒரு ரீசனு.
இது வந்து ஒரு டிப்பிக்கல் ஒரு மலையாளி ரைட்டிங்கிறது கிளியராக தெரியுது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு இன்டெப்த்தாக ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துகிட்டு அதை வந்து பெருசாக பண்ணுவாங்க. இந்த படத்தில் அதில் ஏன் ஒர்க் அவுட் ஆகலைன்னா, அது வந்து ரீசன் வந்து சின்ன வயசில் நடந்த ஒரு பாதிப்பு. பட் அந்த பாதிப்பு வந்து உண்மையிலேயே வந்து அந்த ஒரு பாதிப்பு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் சைக்கோவாக மாறுறதுக்கான ஒரு பாதிப்பு. ஏன்னா பிஞ்சு வயசில் ஒரு விஷயம் நடக்கும்போது அது பயங்கர பெருசாக வெடிச்சிடும். ஸோ அது ரீசன் வந்து வச்சுருக்கலாம். பட் என்னென்னா அது கன்வின்சிங்காக வந்து ஸ்டோரியில் சொல்ல, ஸ்க்ரீன் பிளேயில் சொல்ல. ஏன்னா நம்ம ராட்சசனை பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் மேட்டர் தான், சின்ன வயசில் நடந்த ஒரு விஷயம் அவனை எப்படி பாதிச்சதுங்கிறது அவ்வளோ தெளிவாக டீட்டெயில்டாக சொல்லியிருப்பாங்க. ஆடியன்ஸ்க்கு புரியும், ஓ ஆமாண்டா இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, அதனால தான் இந்த பையன் நல்லா இருந்த பையன் வந்து இப்படி மாறிட்டான் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இங்கே வந்து என்னடா இது ஒரு சின்ன சில்லறதனமாக ஒரு விளையாட்டுக்கு விளையாடும் போது பண்ண ஒரு இந்த ஒரு விஷயத்தினால இவன் வந்து இப்படி மாறிட்டானா, சைக்கோவாக மாறிட்டானா, கொலை பண்ணுறானா, இத்தனை கொலை பண்ணுறானா அப்படின்னு நம்மளுக்கு வந்து வரும்போது அது வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. அந்த காரணம் வந்து சுத்தமாக ஏற்றுக்க முடியல. அதுக்கப்புறமா ரொம்ப அந்த படம் வந்து ரொம்ப ஜவ்வா இழுத்து அந்த கிளைமேக்ஸை கொண்டு வந்து போய் வந்து டயலாக் டயலாகாக பேசி ஃபுல்லாக பேசி அறுத்துட்டான்னு வச்சுங்களேன். அந்த போர்ஷன்ஸ் உண்மையிலேயே சுத்தமாக உட்கார முடியல. பட் ஃபர்ஸ்ட் போர்ஷன் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு ஒரு ஹீரோயினும் செகண்ட் ஹாஃப் இன்னொரு ஹீரோயின் மாதிரி காமிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் ஹீரோயினில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த ஹீரோயின் முடிச்சாலும் செகண்ட் ஹாஃபில் வந்து என்னடா ஹீரோயின் இல்லைங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆடியன்ஸ் ஃபீல் இருக்கும். பட் அங்கேயும் வேற ஒரு பொண்ணை வந்து காமிச்சிருக்காங்க. அந்த பொண்ணை வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தாங்க. பட் என்னென்னா திடீர்னு அந்த ஹீரோவை பார்த்துட்டு பிரதர்னு கூப்பிடுறது, ஹீரோ வந்து அவங்கள சிஸ்டர்னு கூப்பிடுறது, இதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்னென்னா ஒரு ஆடியன்ஸாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து வெளில போயிடுது. ஏன்னா அந்த படம் ட்ராவல் பண்ணும்போது லவ் பண்ணிட மாட்டாங்களா, லவ்வரா அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு அழகான பொண்ணு வந்திருக்காளே, ஸோ நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணு கூட சேர மாட்டாங்கன்னா ஆடியன்ஸுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். அட்லீஸ்ட் அந்த பிரதர் சிஸ்டர்னு சொல்லாமல் எண்டு கிளைமேக்ஸில் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸாட்ட பிரிஞ்சிடுறாங்க, இல்லை அந்த இடத்துல வந்து பிரதர் தங்கச்சின்னு ஒரு எண்டில் ஒரு சின்ன பாயிண்ட் சொன்னால் கூட நம்மளுக்கு பெருசாக தெரியாது. நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னனால அந்த டோட்டல் செகண்ட் ஹாஃப் அந்த ட்ராவல் வந்து அப்படி மிஸ் ஆச்சு. அதே மாதிரி படம் வந்து அந்த எங்கெங்கே அந்த பொண்ணுங்க வராங்களோ ரொம்பவே கிளாமர் வந்து தூக்கலாக காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லேயே அவங்க ஏ சர்டிஃபிகேட் வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. செகண்ட் ஹீரோயின்லாம் ஐ மீன் செகண்ட் ஹாஃபில் வர ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் கிட்ட வந்து ஒரு நார்மலாக ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஒரு இதுக்கு ஒரு இடத்துக்கு போகிறா. போகும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டைட் ஃபிட்டிங்கில் வந்து ஒரு டிஷர்ட்லாம் வந்து அந்த பொண்ணு போட்டு போகிறா. இந்த இடத்துல எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு கிளாமரஸாக ஒரு டைட் அவுட்ஃபிட் போட்டு போகணுங்கிறது ஒரு கேள்வி வந்துச்சு. பட் போட்டு அந்த கிளைமேக்ஸில் அந்த வில்ல கட்டி வைக்கும் போதெல்லாம் அவன் அந்த ஒரு கிளாமர் காமிக்கணும்னு வந்து டேரக்டர் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதனால அந்த ஒரு காஸ்டியூம் கொடுத்துருக்காரு. பட் ஆஸ் சச் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த அளவுக்கு மாதிரி ஒரு காஸ்டியூம் போடணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. அது கொஞ்சம் திணிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இவங்க வந்து என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அட்லீஸ்ட் கிளாமருக்காக ஒரு ஆடியன்ஸ் வருவாங்களா, அந்த ஆடியன்ஸை கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்தது வந்து கிளியராக தெரியுது படம். ஆனால் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், உண்மையிலே சினிமாட்டோகிராஃபர்லாம் ரொம்பவே ஷார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக வச்சுருக்காரு. ப்ராப்ளி ஒரு கேமரா வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியான கேமரா இல்லை போல இருக்குது. அவர் வச்ச கேமரா ஆங்கிள், ஆர்டிஸ்ட் வேலை வாங்கின விதம், டைரக்டர் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகும்போது அஞ்சு கோடி பத்து கோடி அதுக்கு மேலெலாம் போகும்போது என்னென்னா டேரக்டர்ஸ் ரொம்ப ஒரு ஜாக்கிரதையாக இருப்பாங்க. பர்ஃபெக்டாக வேணும், அவுட்புட் நல்லா வரணும், கேமரா ஆங்கிள் இது வைக்கலாம் அது வைக்கலாம். ஃபைவ் டென் க்ரோஸ்னால் ஒரு மினிமம் லோ பட்ஜெட் ஃபிலிம்ஸில் சொல்கிறேன் நான். அதுலேயே வந்து இதெல்லாம் போவாங்க. சில படங்கள் வந்து அதுக்கும் கீழே ஒரு கோடிக்கு கீழே பண்ணுற படங்கள் இருக்குது, ஐம்பது லட்சத்துக்கு பண்ணுற படங்கள் இருக்குது, அதுக்கும் கம்மியாக பண்ண பண்ணுற படங்கள் இருக்குது. இதில் என்ன ஆயிருதுன்னா அவங்க ஒர்க் எத்திக்கை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரு லோ பட்ஜெட் ஃபிலிம் டேரக்டர்ஸ் இல்லை ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இதில் எல்லாம் குறைக்கலாமே தவிர ஒர்க் எத்திக்கை குறைக்கவே கூடாது. ஒர்க் எத்திக்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அவுட்புட் வரும். அதுக்கு வந்து இந்த படம் வந்து நல்ல ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா இவங்க வந்து ஒரு லோ பட்ஜெட்லேயே வந்து அவுட்புட் வந்து வித்தியாசமாக கொடுத்துருந்தாங்க, நல்லா கொடுத்துருந்தாங்க. எந்தெந்த சீனுக்கு என்ன மாதிரி கேமரா ஆங்கிள்ஸ் வைக்கணும் அதெல்லாமே வந்து இந்த படத்தில் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டத்தையும் காமிச்சிருந்தாங்க. லொக்கேஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாம் படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரோன் ஷாட்ஸில் ரொம்ப ஒரு அருமையாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சில ட்ரோன் ஷாட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராவலில் போகும்போது ஃபுல் ஒயிட்டில் வந்து அந்த ரோடை காமிக்கிறாங்க. நம்மளால் வந்து அந்த ஹீரோ ட்ராவல் பண்ணுறதோ இல்லை வேறு எந்த ஒரு வெஹிக்கிள் ட்ராவல் பண்ணுறதோ அது வந்து நம்மளால் டக்குன்னு இதுதான் அந்த வண்டின்னு சொல்லிட்டு நம்மளால் ஃபாலோ பண்ண முடியல. பட் இந்த மாதிரி ஒரு படங்களுக்கு அதெல்லாம் வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு குறைன்னு சொல்ல முடியாது. இந்த படம் வந்து உண்மையிலே நல்ல ஒரு முயற்சி. படத்தில் வந்து மியூசிக் நல்லா இருக்குது, சாங்ஸுமே நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு சாங் வருது, அதுவுமே சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் ஒரு சாங் வருது, அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் சாங் வந்து ஆடியன்ஸ் மனசில் வந்து ஒட்டலை. அதுக்கு என்ன காரணம்னா அந்த இது என்ன ஹீரோயின் வந்து பிரதர்ன்னு சொன்னதுக்கப்புறம் ரொம்ப க்யூட்டான சாங் தான், ரொம்ப நல்ல சாங்கு. அந்த பிரதர் சிஸ்டர்னு இது பேசுனதுக்கப்புறம் வந்து நம்மளால் என்னன்னு தெரியல, நம்மளால் உட்காந்து பார்க்க முடியல. அந்த பொண்ணு நல்லா க்யூட்டாக பார்க்குற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பொண்ணு தான். பட் அந்த ஒரு இது வரல அது. ஸோ அந்த தான் இந்த படத்தோட மெயின் ஒரு ஒரு minus. But main major minus வந்து அந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு அறுத்துட்டாங்க. ஸோ நல்லா வர வேண்டிய ஒரு படம். இந்த ஒரு கடைசி விஷயங்கள், அதே மாதிரி இது எதனால இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அதெல்லாம் வந்து ஒரு ரீசன் நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியல. அதை கூட ரொம்ப டீட்டெயில்டாக அவங்க வந்து காமிச்சிருந்தாங்கன்னா கூட ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிடலாம். ஒரே சீனில் காமிச்சு முடிச்சது வந்து நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியல. மொத்தத்தில் இது ஒரு நல்ல ஒரு அட்டம்ப்ட்டு. உண்மையிலேயே வந்து ஒரு சின்ன விஷயத்தை எந்த அளவுக்கு டீட்டெயில் பண்ணுவாங்கங்கிறத மலையாள சினிமாவில் நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஸோ இதுவும் அந்த மாதிரி ஒரு ஆங்கிளோட ஒரு படம் தான். பட் இந்த செகண்ட் ஹாஃப் மாத்திரம் கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் டீசெண்டான ஒரு படம் தான் இது.